பசுமை போகி உறுதிமொழி. இந்த பசுமை போகி நாளில் நாம் அனைவரும் ஒருமனதாக உறுதிமொழி எடுக்கிறோம். பழைய பொருட்களை தீயில் எரித்து காற்றை மாசுபடுத்த மாட்டோம். புகையில்லா போகியை கொண்டாடி சுத்தமான காற்றையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் பாதுகாப்போம். மரங்களை நேசித்து மரம் நடுவோம். இயற்கை வளங்களை அக்கறையுடன் பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து மறுசுழற்சி பழக்கத்தை வளர்த்து குப்பைகளை பிரித்து சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்போம். நீர், நிலம், காற்று என்னும் இயற்கையின் மூன்று பெரும் செல்வங்களையும் பாதுகாப்பது எங்கள் கடமை என்பதை உணர்கிறோம். எங்கள் வீட்டிலும் பள்ளியிலும் சமூகத்திலும் பசுமையான பழக்கங்களை பின்பற்றி எதிர்கால தலைமுறைக்காக ஒரு தூய்மையான பசுமையான இந்தியாவை உருவாக்க உறுதி செய்கிறோம். நன்றி.